என்ன தலைவா, சூப்பரான டாபிக் தூக்கிட்டு வந்துருக்கீங்க.
தலைவா சொல்லுங்க தலைவா.
இன்னைக்கு வந்து அப்படியே வெளு வெளு வெளுக்க போறான்.
அப்படித்தான் சொல்றேன் நானு.
ஓ, கேமரா ரன் ஆகி ஓடிக்கு இருக்கு, நீங்க என்னங்க கீழே குனிஞ்சு
ஏய் இங்க வாரப்பா, முக்கியமான ஆள் இங்க எப்படி வந்துகிட்டு இருக்காங்க பாரு.
கேமரா ரன் ஆகி இருக்கு நக்கல் பண்றீங்களா? எங்க
ஏய் இங்க வாரப்பா, நீ கீழே வாரப்பா, என்ன நடக்குதுன்னு வாரப்பா.
என்னங்க கீழே என்னங்க நடக்குது?
அங்க பாரு,
ஏ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்க?
பாத்தியா எப்படி வராரு பாத்தியா? இங்க என்ன என்ன தவந்து வர்றத பாக்கலையா?
என்ன பண்ணிருக்காரு? ஓ, வீடியோ பேசி இருக்கோம் நாங்க, வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிறீங்க. ஓடு ஓ ஓடு இங்கிட்டு சும்மா இங்கிட்டு இதே பொழப்பா போச்சு.
போயா.
எங்கிட்டு பார்த்தாலும் வந்து காலுக்கட்டில போறது, தவந்து போறது, உருண்டு போறது, பிறண்டு போறது. இந்த மாரியம்மன் கோயில கூழ் ஊத்துறப்ப வந்து அங்க பிரதட்சணம் என்ன பொண்ணுவாயில உருண்டுகிட்டு இது இருக்கிற எல்லா ரூல வேலையும் பாக்குற ஒரே ஆள் யாரு?
ஆமா.
எடப்பாடி பழனிசாமி தான். அங்கிட்டு வீடியோ பண்ணணும், மரியாதையா போயிரு, சொல்ற கேளு. ஆமா, அதாவது தோழர்களே, என்ன மேட்ரு நடந்திருக்கு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிருக்காருன்னா, அந்த ஆளு பேசவே ஒண்ணு வராது, சும்மா தத்தக புத்தகம் பேசுற ஆளு இல்ல. அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்களை பார்த்து நக்கலா பேசியிருக்காருன்னு அவராவே நினைச்சுக்கிட்டாரு. நக்கலா நம்ம பேசுறோம்னு நினைச்சு அவரே நினைச்சுக்கிட்டாரு சரிங்களா?
ஓ, நம்மள அவரை ஏத்து பேசிட்டான்.
ஆமா, நாமளும் பேசிட்டோம் அப்படின்ற மாதிரி நெஞ்ச தூக்கிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. சோ அந்த மாதிரி இருக்க எடப்பாடி தலைவா ஊர் முத பேசிக்கிறீங்க, நீ வாரு காலு கட்டல போயிட்டாரா?
போயிட்டாரு போயிட்டாரு, அங்க போயிட்டாருப்பா போயிட்டாருப்பா.
போயிட்டாரா? மறுபடியும் வருதான்னு பாருங்க.
உள்ள போயிட்டாப்புல போயிட்டாப்புல.
போயிருச்சா? சோ இன்னைக்கு கொஞ்சம் டீ கோடிங் பண்ணி பேச போறோம் சரிங்களா? நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தலைவா, என்ன எடப்பாடி பழனிசாமியை பத்தி பேச போறோம்னு கை சட்டையெல்லாம் முறுக்கி விட்டு ஒரு வேற ஒரு ஸ்டைல்ல வந்திருக்கிறீங்களே.
சொல்லுங்க தலைவா. இல்ல, அண்ணனை பத்தி பேசுனா யாரு பேசுறானா பேசலையா, நம்ம பேசுவோம்ல.
நாம பேசிதான் ஆகணும்,
சில பேர் விஷயத்துக்காக கூட சும்மா அடப்பாங்க, அம்மா அப்படி இருக்க முடியாது.
ஏற்க முடியாது.
ஆமா,
இந்த மண்டையில வந்து பருத்தி படத்துல வந்து இந்த குட்டிச்சாக்கு வந்து இப்படி உச்சி குடி வளர்ச்சி விட்டு ஒரு கொட்டு கொட்டி அந்த மாதிரி ஒரு கொட்டு நீ கொட்ட போறான் சரிங்களா?
அது மாதிரி நம்ம கொட்டிக்கிட்டே இருக்கோம். ஆமா, நம்ம என்ன பதவிக்கு ஆசைப்படுறோமா இல்ல எம்எல்ஏக்கா எம்பிக்கா?
ஆமா,
அண்ணன் திருமா யார் பேசினாலும் நம்ம ஏத்து பேசுவோம்.
பேசுவோம். ஆமா, ஜனநாயகவாதிங்க. அவரை விட்டா இந்த தமிழ்நாட்டுக்கு நாதி கிடையாதுங்க.
ஆமா, இந்தியாவுக்கே நாதி இல்ல,
சனாதனத்தை தூக்கி அப்படியே புடவை மண்டையிலே அடிக்கிறதுல அவரை விட்டா அவர் யார் இருக்கா?
யாருமே இல்ல.
அதெல்லாம் பேசிதான் ஆகணும் சரிங்களா? சோ இன்னைக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அண்ணன் திருமா அவர்களை பார்த்து, திருமாவளவன் யாரு முத யாரு? பாஜகவும் அதிமுகவும் இணக்கமா இல்ல, அதை அவர் பார்த்தாரா அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காருன்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து அண்ணன் திருமாவர்களை பார்த்து யாருன்னு கேட்டிருக்காரு.
கசப்பா கசப்பா இருக்காங்க.
அண்ணன் திருமாவர்கள் யாருன்னு கொஞ்சம் சொல்லுங்க அந்த ஆளுக்கு.
அதாவது எடப்பாடி பழனிசாமி ஏன் தெரியுமா அந்த வார்த்தையை விட்டுருக்காரு?
ம்
இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி யாருமே திரும்பி பார்க்கல.
ம் ம் ம்
அப்ப திரும்பி பார்க்கணும் அப்படின்னா திரும்ப வேற சொன்னாத்தையும் திரும்பி பார்ப்பான்.
திரும்பி பார்க்க முடியும். ஆமா.
அப்ப என்ன பண்ணிருக்காரு, எல்லா பேருமே தன்னை வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு கீழே இருக்கிற முறை அந்த திருமாவை பேரை பயன்படுத்தினாங்க.
ம் அதாவது இது எப்படி சொல்லலாமா? அதாவது என்னன்னா, கருத்தியல் பேசி வளருகின்ற கட்சிகள் வந்து இருப்பாங்க.
ஆமா
கருத்தியல் பேசி வளருகின்ற கட்சிகள்.
ஆமா,
ஆனா பிறர் காரி துப்பி வளருகின்ற ஒரு கட்சி எதுன்னு பார்த்தோம்னா அது எடப்பாடி தலைமையிலான அதிமுக.
அதை இல்லை என்று மறுக்க முடியாது.
ஆமாங்க, ஏட்டிக்கு மூட்டி எசக்கு புசுக்கா வாய் விட்டுருவாங்க.
ஆமா ஆமா
வாய் விட்டுன்னு என்ன பண்ணுவாங்க, யாரா அப்படின்னு துப்புவாங்க இல்லையா?
ஆமா.
துப்புறவனு என்னடா ஒரு மூஞ்சில எச்சிலா இருக்கு, எதுக்கா எச்சியா இருக்கு, ஓ இப்படி பேசியிருக்காரா அப்படின்னு சொல்லி காரி துப்புவதன் மூலமாக ஃபேமஸ் ஆகின்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதனாலதான் அந்த ஸ்ட்ராட்டஜி அவர் கையில் எடுத்துக்காரு நினைக்கிறேன்.
அப்ப வந்து இப்ப நம்ம எடப்பாடியை பத்தி பேசுறோம்ல, அப்ப நம்மளை பத்தி எடப்பாடி எடப்பாடின்னு பேசணுன்றக்காண்டி அப்ப அந்த யார் வேற சொன்னா நம்ம பேச முடியும். அப்ப வந்து அண்ணன் திருமா வேற சொன்னாதான் எடப்பாடியை பேச முடியும்.
பேச முடியும்.
அவரும் அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு வந்துட்டாரு. அப்படி நிறைய பேர் அண்ணன் திருமா விமர்சனம் பண்ணவங்க எல்லாம் காணாம போய் விட்டார்கள். அந்த லிஸ்ட்ல எடப்பாடியும் காணாமல் போக போறாரு. அதனாலதான் அந்த வார்த்தை போற வச்சிருக்காரு.
இப்ப டிஸ்பிளேல ஒரு போட்டோ காட்டுறேன் பாருங்க, போட்டோ நல்லா பாருங்க. யாரு தெரியுதா? இந்த பக்கம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், அந்த பக்கம் யாரு?
அண்ணன் திருமா இருக்காருல்ல, எப்படி இருக்காருன்னு பாத்தீங்களா?
அண்ணன் திருமாவளவன் அவர்கள். எப்படி இருக்காரு?
கை, அதாவது வந்து தமிழ்நாடு அரசியலிலே அதாவது வந்து அன்றைய மாண்பு முதலமைச்சர் இருந்தவங்க தேர்தல் கூட்டணி வைக்கிறாங்க.
ம் ம் ம்
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து யாரே கையும் இறுக்கி பிடிக்கவில்லை. மேடையிலே அண்ணன் திருமாவளவன் கையை முதலை பிடித்து தூக்கியவுடன் வைகோவோட எட்டி பார்ப்பாரு. இது வரைக்கும் யாருமே இப்படி பிடிச்சதில்லை, கையை பிடிச்சதில்லைன்ட்டு வைகோ அப்படி குனிஞ்சு பார்த்த காட்சி போட்டாங்களும் உண்டு.
ம் ம் உண்டு. ஆமா.
அதை ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டிலே வந்து நம்பிக்கைக்குரிய தலைவர் திருமாவளவன் என்பது வந்து அம்மையாருக்கு தெரிஞ்சிருக்கு.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டிப்பான முறையில பல ஆண்டு காலம் வந்து நல்லா இருக்கணும், உடல் நலத்தோட இருக்கணும்.
ஆமா ஆமா
உடல் நலத்தோட இருக்கார் இல்லையா? ஒருவேளை என்னைக்கா சொன்னாலும் மரணம் என்பது எல்லாருக்குமே இயற்கையான ஒன்றுதான்.
ஆமா
அந்த மாதிரி ஒருவேளை அவர் வந்து சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ போய் அம்மையார் அவர்களை சந்திச்சாரு அப்படின்னா நமக்கு உடன்பாடு கிடையாது. ஒருவேளை போய் சந்திச்சாரு அப்படின்னா திருமாவளவன் யாருங்கம்மா அப்படின்ற மாதிரி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்ட்ட போய் நீங்க கேளுங்க முத, சரிங்களா? அண்ணன் வந்து நிறைய பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாரு, அதனால நம்ம இன்னும் கடைசியில பேச போறோம்.
ஆமா.
அந்த மாதிரி போய் அம்மா அம்மா திருமாவளவன் யாரு அப்படின்ற மாதிரி உங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்ட்ட போய் நீங்க கேளுங்க முத. இந்த மாதிரி வந்து தலைவன் சொன்ன மாதிரி தோழர் சொன்ன மாதிரி அப்படி கையை பிடிச்சு தூக்கி ஒசத்தி காட்டின ஒரு மகத்தான ஒரு இரும்பு பெண்மணி தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அதெல்லாம் வந்து இந்த ஊழ கும்பிடு போட்டு குனிஞ்சு மூ வாங்கி குறுக்கிலேயே தடவி வாழ்றவங்க எல்லாம் என்ன தெரியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களே?
அதை விட இன்னொரு விஷயம், அங்க போய் இன்னொரு விஷயத்த கேட்க சொல்லு. நீ சொல்றீங்கல்ல, ஒருவேளை போய் அம்மையார்ட்ட கேட்டோம்டா, தமிழ்நாட்டுல வந்து அந்த திருவாரூர்ல கைது, அதிமுக ஆட்சியில கைது பண்ணி பாக்குறாங்க.
கைது பண்ணிட்டாங்க.
ஏறக்குறைய 500 பஸ்களுக்கு மேல உடப்பு.
அதனாலதான் நீங்க வந்து அந்த ஈரா திருமாவளவன் மாதிரி அந்த சைட் செட்ல மடிச்சுட்டு வந்துருக்கீங்களா?
இல்ல தலைவா, சொல்ற வரலாறு. அப்ப பஸ் ஓடல, ஒண்ணு ஓடல, தமிழ்நாடே ஸ்தம்பிக்குது. யாரும் திரும்ப சாயங்காலமே விடுங்கப்பா, சாயங்காலமே விடுங்கப்பா, ரிலீஸ் பண்ணாங்க.
ரிலீஸ் பண்ணாங்க.
தமிழ்நாட்டுல அப்படி ஒரு தலைவர் தமிழகத்துல யாருமே இல்லை, இனியும் பிறக்க போறது கிடையாது.
அதிமுக மட்டும் கிடையாதுங்க, திமுக டைம் கேட்டு பாருங்க, திமுக டைம் கேட்டு பாருங்க, திருமாவளவனா யாருன்னு கேட்டு பாருங்க, வரலாறு சொல்லும்.
ஆமா
ஈரா திருமாவளவன் வேற, தொல் திருமாவளவன் வேற.
ஆமா.
ஈரா திருமாவளவன் என்று இருக்கின்ற பொழுது அவருடைய செயல்பாடுகள் எப்படி, மக்களுக்கான களப்பணிகள் எப்படி, கருத்தியல் பணியா அன்னைக்கு வந்து அவர் பாக்குறாரு. ஆனா மக்களுக்காக களப்பணிகள் அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சு, அரக்கோண பேச்சு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேட்டு பாருங்க.
ஏய்,
வேணா கேசட் நாங்க அனுப்பி வைக்கிறோம். அரக்கோண பேச்சு ஒரு பேச்சு இருக்குது.
எத்தனை தடவை 144 தடை உத்தரவு போட்டீங்க? பாலமேட்டுக்கு போக கூடாதுன்னு 144 தடை உத்தரவு,
தலைவா அந்த வரலாறு கொஞ்சம் சொல்லுங்க தலைவா.
144 தடை உத்தரவு. தலைவர் உருமாறு
அது யாரு ஆட்சினே அந்த டிஎம்கே ஏடிஎம்கேவா? சரி, யாருடைய ஆட்சியோ, யாருடைய ஆட்சியோ பாலமேட்டுக்குள்ள
கேளுங்க. பாலமே.
எந்த இடத்துல பேசக்கூடாதுன்னா அதே இடத்துல பேசுறாங்க.
ஆமா, என்ன 144 தடை உத்தரவு பாலமே.
அதாவது பாலமேடு அப்படின்ற மதுரையில ஒரு கிராமம்.
ஆமா
அந்த கிராமத்துல வந்து மலைச்சாமி, மாவீரன் மலைச்சாமி அவர்களுக்கு நினைவு நாள், நினைவு நாளுக்கு ஒரு நினைவேந்தல் கூட்டம் வந்து போடுறாங்க.
ஆமா
அந்த கூட்டத்துக்கு திருமாவளவன் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி 2002 என்ன பண்றாங்கன்னா ஊர் கட்டுப்பாடு போடுறாங்க.
ஆமா.
ஊர் கட்டுப்பாடு போட்டு திருமாவளவன் கிராமத்துல வரக்கூடாது, நாங்க சாதி ரீதியா கட்டமைப்புல இருக்கிறோம், அவர் வந்தா கட்டமைப்புகள் சாதிய கட்டமைப்புகள் உடஞ்சிரும், ஆனா அவர் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி 144 தடை உத்தரவு போடுறாங்க.
ஆனா தலைவர் வந்து,
எப்படி வந்தாரு தெரியுமா? சொல்லுங்க தலைவா.
தலைவா நீ எத்தனை தடவை இங்க மட்டும் இல்ல 134 தடவை ஓட்டுறது. அதே மாதிரி காலாப்பட்டி கலவரம் இருக்கு இல்லையா, அங்கேயும் போக கூடாண்டாங்க. ஆனா அந்த மக்களுக்கு போய் உதவி செஞ்சாரு. அதே மாதிரி வந்து இங்க வர திருச்சியில இருந்து ஒவ்வொரு வண்டியா மாறி லிங்காவதி அந்த மாதிரி மாறி உருமாகலாம் கட்டி அது வேற ஒரு மாறி வேஷத்திலேயே வந்து தலைவன் கடைசியில வந்து கரெக்டா எங்க வந்து நம்ம சேரி மக்கள் இருக்கிறாங்களோ அந்த மக்கள் பாலமேட்டுக்குள்ள அந்த தெருவுக்குள்ளேயே போய் அங்கனக்குள்ளேயே மைக் செட்டை கட்டி தெருவுக்குள்ள பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு?
அதாங்க இந்த சினிமாக்களை பாக்குற மாதிரி ஒவ்வொரு வண்டியா மாறி பாலமேடுக்குள்ள
நான் பப்ளிக்ல பேசல, ஏன் சந்திக்கிறேன் அப்படின்ட்டு
ஏன் மக்களை நான் சந்திக்கிறேன், ஏன் தெருவுக்குள்ள நான் இருக்கிறேன், ஊருக்குள்ள பொதுக்கூட்டம் போடக்கூடாது அப்படின்னா நீங்க சொல்லலாம். ஆனா ஏன் தெருவுக்குள்ள நிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்க எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்ற மாதிரி.
அப்படி சட்டத்தை பேசி அந்த தடை உத்தரவெல்லாம் தகர்த்து விட்டு நடு நம்ம மக்கள் வாழ்ற இடத்துல வந்து பேசிய போன தலைவர் திருமாவளவன்.
அதான் இதெல்லாம் பழனிசாமி யாருன்னு சொல்லி கேட்கிறாரு.
அவரை பார்த்து கேட்கிறாப்ல நம்ம எடப்பாடி பழனிசாமி யாரு, அவருக்கு என்ன இதை கேட்கிற, அவர் கேட்கிறக்க யாரு அப்படின்றாரு.
அதான் சொல்றாரு. அதுங்க அரசியல் பணி களப்பணி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவருக்கு தெரியும். பாவம் அவருடைய வாழ்நாள் முழுவதுமே வந்து அந்த மருந்து வாங்கி குறுக்குல தடவியே வந்து வாழ்ந்து பழகிய எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணன் திருமாவுடைய வரலாறு தெரியுமா?
தமிழ்நாடு முழுக்க 144 மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான 144 போட்டிருப்பாங்க. ஆயிரக்கணக்கான 144 தடையை உடைச்சு அந்த இடத்துல வந்து இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக கடை கடலூர்ல நடந்திருக்குது வரலாறு. பல எந்த இடத்துல பேசப்பட்ட தடை விதிச்சாங்களோ அதே இடத்துல மறுபடியும் லட்சக்கணக்கான சிறுத்தைகளை வச்சு மாநாடு.
திமுகவா இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, திருமாவளவன் வந்து வளர்ந்து விடக் கூடாது, திருமாவளவன் மூலமாக இந்த எளிய சமுதாய மக்கள் அரசியல் பெற்றுவிடக் கூடாது என்ற காரணத்துக்காக எந்த அளவுக்கு தமிழ்நாடை பொறுத்தவரை எந்த ஒரு தலைவருக்கும் 144 தடை உத்தரவு போட்டாங்களோ இல்லையோ, அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு பல்லாயிரம் 144 தடை உத்தரவு போட்டிருப்பாங்க.
அதிமுக
இது வரலாறு.
அது அந்த வரலாறோட இந்த கட்சி எங்கேயெல்லாம் போராட்டம் நடத்துறாங்களோ அங்க ஒரு 144 தடை உத்தரவு. இந்த ஒட்டுமொத்த 144 தடை உத்தரவுகளும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சிறுத்தைகள் வந்து சொந்தமா நாங்க வழக்கை ஏத்துக்கிறோம்னு போய் போராடி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான சிறுத்தைகள் வழக்கு பெற்றிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து வரலாறு.
அதாங்க ஏங்க இவரு சரி, இவருக்கு வந்து திருமாவளவன் யாருன்னு சொல்லியாச்சு. இன்னொரு விஷயம் சொல்லிடுவோமா? நீ எதிர்கட்சியா இருந்து என்ன புடிங்க இருக்கிற?
ஆமா
நான் ஓப்பனா கேக்குறேன், எதிர்கட்சியா இருந்து என்ன புடிங்க இருக்கிற? ஒரு எதிர்கட்சியினுடைய வேலை என்ன? ஆளுங்கட்சி எங்கெங்க தடுமாறுறாங்க, என்ன தவறு செய்யறாங்க, பட்டியல் சமுதாய மக்கள் மீது என்ன அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் ஏவுறாங்க, பிசி எம்பிசி மக்களுக்கு என்ன விதமான துன்பங்கள் இழைக்கிறாங்க, இது எல்லாத்தையுமே வந்து உன்னிப்பா பார்த்து அதனுடைய குறைகளை கண்டறிந்து அதன் மூலமாக ஒரு போராட்டம் செய்ய வேண்டும், அரசியல் செய்ய வேண்டும். எதிர்கட்சியா இருந்து தன்னுடைய வலுவாக தன்னுடைய குரலை பதிவு செய்ய வேண்டும். எதிர்கட்சியா இருந்து என்ன புடுங்க? உன்னுடைய எதிர்கட்சி வேலை எல்லாத்தையுமே யாரு பாக்குறா? அண்ணன் திருமாவளவன் பாக்குறாரு, அவர் தான் பாக்குறாரு. திராவிட முன்னேற்ற கழகம் எப்பப்பெல்லாம் தடுமாறுகின்றதோ அப்பெல்லாம் அவங்களுடைய தவறை சுட்டி காட்டி அரசியல் செய்கின்ற ஒரு மகத்தான தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா அது திருமாவளவன் அவர்கள். நீ எதிர்கட்சியா என்ன பண்ண? வேங்க வயல்ல நீ பெரிய அளவுல அது இஷ்யூவா மாத்திருக்கமா வேணாமா? நீ என்ன மாத்துன? வேங்க விஷயத்துல என்ன வந்து இஷ்யூ பெருசா மாத்துன? வடக்காடு பஞ்சாயத்துல நீ என்ன போராட்டம் பண்ண? என்ன இஷ்யூவா மாத்துன? அப்ப எதிர்கட்சியா இருந்து என்ன புடுங்குற? ஒரு புடுங்க புடுங்கினது கிடையாது. உன்னோட எதிர்கட்சி வேலை எல்லாத்தையுமே யாரு பாக்குறாங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சி பாக்குது, அப்புறம் கம்யூனிஸ்ட் கட்சி பாக்குது, இதர பின்ன குட்டி குட்டி அமைப்புகள் பாக்குறாங்க. நீ எதிர்கட்சியா என்ன புடுங்குற? நல்லா தின்னா போதும், உருண்டா போதும், தவுந்தா போதும், இதுதான் அரசியலா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓப்பனா பேசணும் அப்படின்னா உங்களுடைய வண்டவாளங்கள் தண்டவாளங்கள் ஏறிடும்.
தோழர், எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவரா வந்து இல்லைன்றது மக்களுக்கு ஆல்ரெடி தெரிந்த ஒரு விடயம். தமிழ்நாட்டுல திருமாவளவன் தான் எதிர்கட்சி தலைவரா இருக்கான்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விடயம். ஆனா எல்லா கட்சியுமே திருமாவளவன் மட்டுமே டார்கெட் பண்றான். திமுகவா இருக்கட்டும் சரி, அதிமுகவா இருக்கட்டும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும் சரி, காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், எல்லா பேருமே திருமாவளவன் மட்டுமே கார்னர் பண்றான். நான் என்ன கேக்குறேன், எல்லா பேரும் போடுற பந்தையும் சிக்ஸர் அடிக்கக்கூடிய ஒரே தலைவர் தமிழ்நாட்டுல திருமாவளவன் மட்டும்தான்.
ஆமா,
அது நீ எடப்பாடி போட்டாலும் சரி, ஸ்டாலின் போட்டாலும் சரி, அவருக்கு வந்து எல்லாரும் ஒரே மாதிரிதான்.
இப்ப நீங்க பேசிக்கிறப்பே கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் போடுவாங்க. என்ன போடுவாங்க தெரியுமா? எப்பா நீ ஒரு வீடியோ போட்ட பாலம் வீட்டுல இந்த மாதிரி பஞ்சாயத்து இருக்குது, ஊரோட ஒதுக்கி வச்சிருக்காங்க பழைய சமுதாய மக்களை, திருமாவளவன் கூட்டணியிலிருந்து என்ன செய்யறார் அப்படின்னு உடனே எழுதிருவாங்க.
நீ என்ன புடுங்குற?
நீ என்ன புடுங்குற? நாங்க தான் ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் எடுத்தாரோம்ல, விடுதலை சிறுத்தை கட்சி தான் போராட்டம் பண்றாங்க.
நானே
அதுக்கு அவங்க தான் நான் டிஎஸ்பி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க அவங்க.
ஆமா,
சரி, அவங்க அவங்களுடைய பங்குக்கு கேட்கிறாங்க. அச ஒரு ஜனநாயகவாதியாக காட்டிக்கொள்கின்ற, நான் எந்த கட்சியா இருந்தாலும் சொல்றேன், மொத்தமா சொல்றேன், அது அதிமுகவோ எதிர்கட்சியோ இல்லாட்டி ஆமா, டிஎம்கேவோ காங்கிரஸோ விஜய் கட்சியோ தமிழக வெற்றி கழகமோ யாரா இருந்தாலும் சொல்றேன், இன்னைக்கு பார்லிமெண்ட்ல அந்த சமுதாயம் பறையர் சமுதாய மக்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்காங்க.
எந்த கட்சியா?
நம்ம இஷ்யூ போய் இருக்குது. திருமாவளவன் ஏன் கூட்டணி இருக்காருன்னு கேட்கின்ற நொன்னைக இந்த இஷ்யூ கையெடுத்து போராட்டம் பண்ணுங்க பாப்போம். அப்ப இவங்க டார்கெட் என்ன?
அதாவது வந்து பிசி எம்பிசி மக்களை பகைச்சு நம்ம அரசியல் பண்ணக்கூடாது.
ம்
சாதியா மட்டும்தான் தமிழ்நாட்டுல நம்ம இருக்கணும். அப்ப இந்த சாதி கட்டமைப்புல தான் எடப்பாடி இருக்கிறார்.
ம் ம்
திமுக அதே நிலையில இருக்குன்ற நம்ம ஒரு பக்கத்து பேசினாலும் கூட இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அதிமுக வந்து முழுக்க முழுக்க சங்கியா மாறிட்டாரு.
ம் ம்
அவர் எதிர்கட்சி தலைவர் அல்ல, அவர் பிஜேபியோட அடிமையா மாறி இருக்காரு.
ம் ம்
இப்ப பிஜேபி என்ன சொல்லுதோ அதான் அவர் செய்யறாரு.
ஆமா ஆமா ஆமா. ஸோ அந்த மாதிரி ஆ ஆ
இது வரைக்கும் வாய் திறக்கல. இவ்வளவு தூரம் வந்து திருமாவளவன் ஏன் பேச விடுற?
ம் ம்
அமித்ஷா வந்து இந்த இது இருக்குல்ல, இந்த கழுத்தை இறுக்கி பிடிச்சிட்டாருல, டேய் இப்படி உனக்கு நமக்கு உனக்கு எனக்கு உறவு இல்லைன்றியான், போறையா நீ ஏதாவது பேசுறியா இல்ல இப்ப நான் என்ன செய்ய, மரியாதையா போடான்னு பிடிச்சிருப்பாரு எடப்பாடிய.
ம் <laughs> ஆமா,
அதனாலயே வந்து தவி தவளை மாதிரி வந்து எடப்பாடி
அதாங்க நேத்து வரைக்கும் கம்முன்னு கிடந்தாங்க ஆளு.
தவளை மாதிரி தவி அமித்ஷா வந்து கழுத்தை பிடிச்சிட்டாரு எடப்பாடி கழுத்தை.
தவளை மாதிரி சொன்னே இங்க போயிட்டாரு அந்த ஆளு போயிட்டாப்ல.
தவிக்கிட்டே போயிட்டாப்ல அவள. அப்படியே கழுத்தை பிடிச்சிருப்பாங்க அந்த அமித்ஷா போன்ற பிஜேபி தலைவர்கள்.
ம் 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 ஓ ஓ ம்
பிடிச்ச உடனே சொல்லிக்கிறேன், பிடிச்ச உடனே என்ன வந்துட்டாரு, டக்குன்னு வந்து திருமாவளவன் எங்களை பேசுவதற்கு அவர் யார் அப்படின்னு இதுவரைக்கும் வாய் திறந்திருக்கணும்ல. இத்தனை நாளா பேசிக்கிட்டு இருக்காருல, ஒரு வருஷமா பேசிக்கிட்டு இருக்காருல, பிஜேபி இந்த நாடாளுமன்ற தேர்தல் டயத்துல பேசுறாருல, இப்ப கூட்டணி நாங்க வந்து சேர போறோம், இது வந்து பொருந்தாத கூட்டணி, அதாவது வந்து பிஜேபி வந்து அதிமுக அழிச்சிரும் வந்து இன்னைக்கா சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஒரு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்காரு.
பரவாயில்ல. 5 வருஷமா 4 வருஷமா பேசுறாருங்க. ஆமா,
அப்ப எல்லாம் வாய் திறக்காத எடப்பாடி அவர்கள் இப்ப வாய் திறந்திருக்காருன்னா அமித்ஷா குறவலை பிடித்து விட்டார், அதனால வாய் திறந்திருக்கிறார்.
நீங்க என்னங்க அந்த நாய்ச்சங்கிலி போட்டு புடிச்சு இழுத்துருப்பாங்க இல்லையா,
இல்ல உண்மையத்தானே சொல்லணும், நம்ம
அந்த மாதிரிதான் போட்டிருப்பாரோ எடப்பாடி.
உண்மையத்தானே சொல்லணும். ஆனா ஒரு வெக்கங்கட்ட எடப்பாடிய, மானங்கட்ட எடப்பாடிய, உனக்கு கொஞ்சம் நாள் ரோஸ் இருந்திருந்தா, அம்மா மேல விசுவாசம் இருந்திருந்தா, அம்மா என்ன பேச்சு ஒரு மாநாட்டுல, மோடியா லேடியா பாத்துக்கிறோம்.
நான் பேச
உண்மையிலே நீ வந்து அம்மாவுடைய தொண்டனாக இருந்தால், அம்மாவை வந்து நீ மனப்பூர்வமா ஏற்றிருந்தால், அந்த மறைந்த அம்மா ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டிருந்தால் நீ வந்து பிஜேபியோட கூட்டணி வைத்திருக்க மாட்ட.
துப்பு இருக்குதா, திராணி இருக்குதா,
எதுவுமே இல்ல அவருக்கு வந்து எதுவுமே கிடையாதுங்க. அது வந்து அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு முழு துரோகத்தை இன்றைக்கு அதிமுக செய்கிறது.
சூடு சொரண.
ஏன்னால் எடப்பாடியை பார்த்து, எது மோடியை பார்த்து மோடியா லேடியான்னு கேட்ட ஒரு புரட்சி தலைவி, இரும்பு பெண்மணி வந்து அசிங்கப்படுத்துகிறார் எடப்பாடி அவர்கள்.
எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுமே உங்களை நிராகரிப்பாங்க.
இதெல்லாம் வந்து இவரெல்லாம் ஆமா சிறுபான்மை மக்கள் ஓட்டு admk விழுகாது, எழுதி வச்சுக்க.
ஒரு எதிர்கட்சியாக நீ செயல்படல அப்படின்னா. ஆமா, எழுதி வச்சுக்க.
நீ பிஜேபியோட கூட்டணி வச்சா சிறுபான்மை ஓட்டு வராது, நீ வந்து மூணாவது இடமோ நாலாவது அணியாத்தே இருப்பா.
சரி, கூட்டணி வச்ச உடனே எஸ்டிபி வந்து வெளியே போயிட்டாங்க அப்பவே.
ஏசிபி வெளியே போயிட்டாங்க, சிறுபான்மை மக்களுடைய தலைவர்கள் எல்லாம் வெளியே போயிட்டாங்க, கிறிஸ்தவர் வெளியே போயிட்டாங்க, அதுக்கடுத்து முஸ்லீம் வெளியே போயிட்டாங்க.
ஆமா,
இனி யாரு திருமாவளவனுக்கு தான் போவேன், இங்க திமுகவுக்கு போகலாம் சொல்ல முடியாது தலைவா, நீ ஓப்பனா சொல்லு.
அந்த ஓட்டு யாருக்கு போகும்? அது போகும், அது தனியா பேசுவோம். ஆமா, ம் ம்
திருமாவளவனுக்கு சிறுபான்மை ஓட்டு போகும், அதை எழுதி வச்சுங்க. கிறிஸ்தவ ஓட்டு திருமாவளவன் போகும். திருமாவளவன் எந்த அணியில இருக்கிறாரோ அந்த அணியில ஜெயிக்கும். அது விஜய் கூட இருந்தாலும் சரி, திமுக கூட இருந்தாலும் சரி,
ஆமா, தனியா நின்னாலும் சரி,
வேற எங்கேயும் போகாது,
போகாது என்பதனை கூறிக்கொண்டு போதுங்க. பாவங்க மனுஷன் ஏற்கனவே வந்து சுகர் பேஷண்ட், வேற போட்டு பொழந்துக்கிறீங்க. சரி தலைவா, சோ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நாங்க வந்து ஒரு கைண்ட்லி ரெக்வஸ்டா கூட நாங்க சொல்றோம், இப்பவும் அதைத்தான் சொல்றோம். ஒரு எதிர்கட்சி என்பது வலுவா இருந்தா மட்டும்தான் ஆளுங்கட்சிக்கு வந்து கடிவாளங்கள் வந்து போட முடியும்.
ஆமா,
நீங்க எதிர்கட்சியா வந்து நீங்க ஆளுங்கட்சியா இருந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு எதிர்கட்சியாக செயல்பட்டாங்க அப்படின்றத நம்ம பாராட்டி தான் ஆகணும்.
பாராட்டிதான்.
அவங்க அந்த அளவுக்கு எதிர்கட்சியாக வந்து செயல்பட்டாங்க. ஆனா நீங்க அரசியல் செய்ய வேண்டிய விடயங்கள்ல கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அரசியல் செய்யாமல் தவற விட்டதன் விளைவால இனி வரப்போகும் காலங்கள்ல எதிர்கட்சி அந்தஸ்தை கூட நீங்கள் பெற முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் ஒப்புக்கொள்ள மறுத்தாலும் கூட அதான் நிதர்சனமான உண்மை என்பதை கூறிக்கொண்டு, உங்களுடைய கட்சி தப்பிச்சுச்சு அப்படின்னா எதிர்வரும் காலங்கள்ல உங்களுடைய கட்சியை பத்தி கூட பேசுவோம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பை ஒன்று செய்ய புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.